يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் இறைவன் அல்லாஹ் ஜல்ல தஆலாவுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானம் உலகத்துடைய நாயகம் எம்பெருமானார் முத்து முஹம்மது அவர்கள் என்று நிலவட்டும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். ரய்யான் இஸ்லாமிய அறக்கட்டளையின் சார்பாக ரமலானில் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக பயான் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பயானுடைய நிகழ்வில் ஒவ்வொரு ஆலிம் உலமாக்களையும் அல்லாஹுடைய கிருபையினால் நாம் சந்தித்து அவருடைய ஒவ்வொரு உபதேசங்களையும் நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையில் இந்த வாரம் நம்மிடத்தில் நம் முன்னால் அமல்களால் வெற்றி பெறுவோம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக உலமா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். முதலாவதாக ஆரம்பம் கிராத் ஓதுவதற்காக மௌலவி மஸ்ரூர் அகமது பிலாலி ஹஸ்ரத் அவர்கள் கிராத் ஓதுவார்கள்.
மௌலானா கிராத் ஓதிட்டாங்க, கிராத் ஓதிட்டாங்க. பேச்சாளர் பேச.
கிராத் ஓதிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப தலைப்பு அமல்களால் வெற்றி என்று, அமல்களால் வெற்றி பெறுவோம் என்ற தலைப்பில் மௌலானா மௌலவி அஸ்ஹர் ஜமால் அல் மஹ்தி ஹஸ்ரத் அவர்கள் நம் முன்னால் உரைய ஆரம்பிப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم وفي كلام المبين بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم صوموا تصحوا أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து வல்லோனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம் பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலார் மீதும், அன்னலாரின் சத்திய வாழ்வை அவ்வாறே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், குறிப்பா இந்த அவையில் சபையில்.
இன்று எனக்கு இந்த மஜ்லிஸில் கொடுக்கப்பட்ட தலைப்பு அமல்களின் சிறப்பு. ரப்புல் ஆலமீன் மாதங்களால் சிறந்த மாதமாய், நாட்களால் சிறந்த நாட்களாய், நேரத்தால் சிறந்த நேரமாய் எல்லாவற்றையும் உள்ளடக்கி ஒரு மாதத்தை, சில நாட்களை, நேரங்களை சிறப்பாக நமக்கு தந்துள்ளான் என்றால் அது ரமலான் மாதத்தை மட்டும்தான். அல் குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா 12 மாதங்களை நியமித்தாலும் கூட தன் திருமறையாம் குர்ஆனில் ரமலான் என்கின்ற மாதத்தை மட்டும்தான் ரமலான் என்று அதனை பெயரை குறிப்பிட்டு அதன் சிறப்பையும் சிறப்பம்சத்தையும் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையில் அழகாக கூறுகிறான். அந்த வரிசையில் நாமும் இந்த ஆண்டு புனிதமான ரமலானை அடைந்துள்ளோம். வருடம் வருடம் ரமலானை அடையக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை வல்லநாயன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்துள்ளான். அதே போல் இந்த ஆண்டும் ரமலான் மாதத்தை அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையை கொண்டு இந்த ஆண்டு ரமலானை நாம் அடைந்துள்ளோம். இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய, செய்யக்கூடிய, கட்டாயம் செய்யப்பட வேண்டிய ஐந்து விஷயத்தை மட்டும் இமாம் பெருமக்கள் இந்த ரமலான் மாதத்தில் எந்த ஒரு மனிதன் பரிபூர்ணமாக செய்து முடிக்கின்றானோ அவர் பெற்றுவிட்டு முழுமையான வெற்றியின் பக்கம் அவன் செல்கிறான் என்று இமாம் பெருமக்கள் அழகாக கூறுவார்கள். அந்த ஐந்து விஷயத்தை ஆரம்பமாக திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது. இரண்டாவது, ரப்புல் ஆலமீன் திருமறையாம் குர்ஆனை இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு மிக பெரும் தான் இந்த அகில மக்களுக்கு ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உம்மத்தை முஹம்மதியாக மிக பெரும் ரஹ்மத்தாய், அருளாய், நிஅமத்தாக வழங்கப்பட்ட மாம்பெரும் அருள் திருமறையாம் குர்ஆன் தான். இறைவன் கூறுகிறான் தன் திருமறையில், ரமலான் மாதத்தில் தான் நாம் குர்ஆனை முழுமையாக இறக்கியுள்ளோம். இந்த ரமலான் மாதம் நோம்புக்குரிய மாதம் மட்டுமல்ல, குர்ஆனுக்குரிய மாதமாகத்தான் இருக்கிறது. அதிகம் அதிகமாக இந்த மாதத்தில் நம் குர்ஆனுடன் செய்ய வேண்டும். குர்ஆனின் மூலம் நாம் எதனை கற்றோமோ அதன்படி அமல் செய்வதும் இந்த மாதத்தில் நம் மீது அதிகம் கடமையாக இருக்கிறது.
நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சிறப்பம்சத்தை பற்றி பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள், இன்ன குர்ஆன ஹுவ தவா. எவ்வளவோ நோய்கள் இருக்கிறது, எவ்வளவோ நோய்கள் இருக்கிறது, அத்தனை நோய்களுக்கும் ஷிஃபாவாக திருக்குர்ஆன் இருக்கிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
இதெல்லாம் மூவபிள் உங்களுக்கு எடுத்துக்கலாம். நம்ம இதுல ஃபிட் பண்ணிடுறாங்க, எடுக்கும் போது அசிங்கமாவில போகுது.
ஒருமுறை இமாமுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களிடத்தில் ஒரு பிரச்சனை வருகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு செல்வத்தை அனுப்புகிறார்கள்.
எல்லாரும் பயான்ல கலந்துக்கிறோங்க. இமாம் நல்லா பயான் பண்ணிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ்.
எவ்வளவோ செல்வத்தை அலி ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அபூ ஹுரைரா அவர்களுக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் அபூ ஹுரைரா வருகிறார்கள் அலி ரலியல்லாஹு அவர்களிடத்தில், அலியே, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அனுப்பிய செல்வத்தை பற்றி அபூ ஹுரைரா அவர்கள் அலியிடம் கேட்கிறார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா அவர்களே, நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்கள், உங்கள் ஏழையின் காரணத்தினால் உங்களுக்கு உதவும் என்கின்ற நோக்கத்தினால் தான் உஸ்மான் அவர்கள் உங்களுக்கு செல்வத்தை தந்திருப்பார் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் அழகிய முறையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் எடுத்துக் கூறுகிறார்கள். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அலியே, எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லவா, அல் குர்ஆனு ஹுவ தீனார், எந்த மனிதனிடம் குர்ஆன் இருக்கிறதோ அவன்தான் மிக பெரும் செல்வந்தர் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள் அல்லவா. நான் ஏழையா, என்னிடம் குர்ஆன் இருக்கிறது, குர்ஆனுடன் அதிகம் தொடர்பு இருக்கின்ற ஒரு மனிதனாக நபராக நான் இருக்கிறேன், என்னை விட மிக பெரும் செல்வந்தராக யாராவது உள்ளார்களா என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்க பொழுது இமாமுனா அலி ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மானிடம் கூறுகிறார்களா, இந்த பிரச்சனைக்கு நான் வரவில்லை. இமாம் அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், குர்ஆன் எல்லாவற்றையும் விட ஒரு மனிதனை செல்வத்தால் குணத்தால் எல்லா விஷயத்தையும் விட அஹ்லாக்கில் ரீதியில் அந்த மனிதனை அந்தஸ்தால் உயர்த்துகிறது. ஆக குர்ஆனுடன் எந்த ஒரு மனிதன் அதிகம் அதிகம் தொடர்பு வைத்துக் கொள்கின்றானோ அவன்தான் தீனார், மிக பெரும் செல்வந்தராக இருக்கிறார் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவதாக இஜ்திமாஉ மலாயிகா, மலக்குமார்கள் ஒன்று சேர்கிறார்கள் என்றால், எந்த ஒரு மனிதனுடைய வீட்டில் அதிகமாக குர்ஆன் ஓதுகிறாரோ, ரமலான் மாதத்தில் எந்த ஒரு மனிதன் அதிகம் அதிகம் திலாவத்துல் குர்ஆனில் ஈடுபடுகிறானோ, அந்த மனிதனுடைய வீட்டில் தான் மலக்குமார்கள் எல்லோரும் ஒன்றிணைகிறார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதுவே அந்த மனிதனுடைய வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ, அந்த மனிதனுடைய வீட்டில் மலக்குமார்கள் விரண்டோடுகிறார்கள். ஷைத்தான் அந்த வீட்டில் தான் தங்குகிறான், அந்த வீட்டில் தான் ஷைத்தான் இருக்கின்றான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான்காவதாக என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், எந்த ஒரு மனிதன் குர்ஆனை ஓதுகிறானோ அவன் அல்லாஹ்வினுடைய திருமறை குர்ஆனை விருந்தாக பெற்றுக் கொள்கிறான். எல்லா சுப நிகழ்வுக்கும் மனிதன் சக மனிதனுக்கு கொடுப்பது விருந்தோம்பல். ஆனால் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தில் மனிதர்களுக்கு ஒரு விருந்தாக அல் குர்ஆனை தந்துள்ளான். மனிதன் வயிற்றால் பசித்திருப்பான், ஆனால் நாவினால் குர்ஆனை புசித்திருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமலான் மாதம் தான் இருக்கிறது. அதிகமாக எந்த ஒரு மனிதன் இந்த ரமலான் மாதத்தில் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கின்றானோ, குர்ஆன் கல்வியுடன் குர்ஆனுடைய அமலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றானோ, அவன் இறைவனுடைய விருந்தை அழகிய முறையில் பெற்றுக் கொள்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறுவார்கள். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் நூறானியத் பெற வேண்டுமா, வாழ்க்கை முழுவதும் ஒளிமயமாக இருக்க வேண்டுமா, அந்த மனிதனின் வாழ்க்கையில் எந்த விதமான இன்னல்களும் அவன் இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் குர்ஆனை ஓத வேண்டும். அமல்களில் சிறப்பான அமல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்பார்கள் சஹாபாக்கள், நாயகமே அமல்களில் சிறந்த அமல் எது என்று கூறுங்கள். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள், திலாவத்துல் குர்ஆன். எந்த ஒரு மனிதன் அதிகமாக குர்ஆனை ஓதுகிறானோ அவன்தான் அமல்களிலே சிறந்த அமலை பெற்றுக் கொள்கிறான். மேலும் அந்த அமலில் உயர்வான அந்தஸ்தை அவன் அடைகிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள். ஆறாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலார் அழகிய முறையில் கூறுகிறார்கள், எந்த ஒரு மனிதன் அதிகமாக குர்ஆனை ஓதவில்லையோ, குர்ஆனுடைய தேட்டம் அந்த மனிதனும் இல்லையோ, அவன் உள்ளம் கல் பைத்தில் ஹரீஃப், பாழடைந்த உள்ளமாக ஆகிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள். மனிதனுடைய உள்ளம் அர்ஷுல்லாஹ் அல்லாஹ்வுடைய இல்லமாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இறைவனுடைய அர்ஷ் என்பது மனிதனுடைய உள்ளத்தில் தான் இருக்கிறது. மனிதனுடைய உள்ளம் இறைவனுடைய அரிசாக இருக்கிறது. மனிதனுடைய உள்ளம் நிரந்தரமாக இறைவனுடைய அரிசாக இருக்க வேண்டுமானால் அவன் குர்ஆனுடைய அமலில் ஈடுபட வேண்டும். திலாவத்துல் குர்ஆன் அமல்களிலே மிகவும் ஆக உச்சபட்சமான சிறப்பான ஒரு அமல், அமல்களில் சிறந்த அமலாக விளங்கக்கூடிய ஒரு அமல் திலாவத்துல் குர்ஆன். மனிதன் குர்ஆனுடன் இணைந்திருந்தால் அவனுடைய உள்ளம் பைத்துல் கரீஃபாக இருக்காது, பாலடைந்த வீட்டின் போல் அவன் உள்ளம் ஆகாது. மிகவும் நூறானியத்துடன் இறைவனுடைய அரிசை சுமக்கக்கூடிய மாபெரும் அருளான அந்த உள்ளம் ஆகிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறுவார்கள். மறுமை நாளன்று எந்த ஒரு மனிதனுடைய அமலை கொண்டு இறைவன் சுவனத்தில் நுழைப்பதில்லை. ஆனால் ஒரே ஒரு அமல், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் மறுமை நாளன்று நாயகத்துடன் ஷஃபாஅத்தும் இருக்கும். ஆனால் குர்ஆன் எந்த ஒரு மனிதன் ஓதுகின்றானோ அவன் மறுமை நாளன்று குர்ஆன் அந்த மனிதனுக்கு சிபாரிசு செய்கிறது. மனிதனுடைய ஷஃபாஅத், குர்ஆனுடைய ஷஃபாஅத் மனிதனுக்கு வேண்டுமா? அவன் குர்ஆனை அதிகமாக இந்த ரமலான் மாதத்தில் ஓதினால் அவன் மறுமை நாள் அன்று அவன் மௌத்துக்கு பின்னால் அந்த குர்ஆன் அவனுக்கு ஷஃபாஅத்தாக இருக்கிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆக அஃலலுல் இபாதாத்தாக, ஆக உச்சத்தில் குர்ஆனுடைய கண்ணியமும் குர்ஆனுடைய சிறப்பும் இந்த திலாவத்துல் குர்ஆனில் தான் இருக்கிறது. மனிதர்கள் அதிகமாக குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தால் அவர்கள் மறுமை நாளிலும் சரி, இந்த உலகத்திலும் சரி, எல்லா வகையான வெற்றிகளையும் அவர் அடைகிறார். வல்லநாயன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் குர்ஆனை ஓதக்கூடிய நசீபை எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த ரமலான் மாதத்தில் எந்த ஒரு மனிதன் நோன்பு நோட்கின்றானோ ரமலான் அந்த மனிதனுக்கு எதனை தருகிறது என்பதனை பார்ப்போம். முதலாவது தஷ்ரீஃப். மனிதர்கள் நோன்பு நோக்கின்ற சமயத்தில் தான் மலக்குமார்கள் சொல்கிறார்கள், மனிதர்கள் நோன்பு வைப்பதின் மூலமாக கண்ணியம் பெறுகிறார்கள். அதாவது சாதாரணமாக ஒரு ஹாஜியார் ஒரு ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டார், அவர் கணக்கு ஒரு ஹஜ்ஜை பரிபூர்ணம் செய்து விட்டார். அவர் அடுத்தடுத்து எத்தனை ஹஜ்ஜிகள் நிறைவேற்றுகிறாரோ, சாதாரணமாக கூறுவார்கள், இந்த நபர் 5 ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டார், இந்த நபர் 6 ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டார். அதை விட அதிகமாக எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மலக்குமார்கள் கூறுவார்களா, இந்த மனிதர் ஒரு ரமலானை அடைந்து விட்டார், இந்த மனிதர் 10 ஆண்டு ரமலானை கடந்து விட்டார், இந்த மனிதர் 30 ஆண்டு ரமலானை பரிபூர்ணமாக அடைந்து விட்டார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விதம் தஷ்ரீஃப். மனிதருக்கு ரமலான் கண்ணியத்தை உருவாக்கின்றது. அவன் மரணித்தற்கு பின்னால், அவன் மௌத்துக்கு பின்னால் மறுமை நாள் அன்று ரப்புல் ஆலமீன் கேட்பானான் மலக்குமாரிடத்தில், இந்த மனிதன் எத்தனை ரமலானை கடந்து வந்தான்? மனிதர்கள் ரமலானை கடந்து வருகிறது பெரிய விஷயம் அல்ல. அந்த ரமலானை எந்த விதத்தில், எந்த முறையில் அவன் நல்ல வகையில் அவன் ரமலானை அடைகிறானா என்பதுதான் ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த தஷ்ரீஃப் என்கின்ற கண்ணியமும் அந்த மனிதனுக்கு வருகிறது என்றால் அந்த ரமலானை பரிபூர்ணமான விதத்தில் அவன் அமல்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக சொல்வார்கள், மனிதர்கள் ரமலானை அலங்கரிக்க வேண்டுமா அமல்களை கொண்டும், மேலும் வருகின்ற எல்லா ரமலானையும் அடைய வேண்டும். ஆனால் அடைகின்ற ரமலானுக்கு இறைவனிடத்தில் சுக்குர் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு எந்த மனிதன் அதிகம் அதிகம் நன்றி செலுத்துகிறான்றானோ அவன்தான் ரமலானுடைய முழுமையான ஒரு அன்பையும் ரமலானுடைய சிறப்பம்சத்தையும் அந்த மனிதர் பெற்றுக் கொள்கிறார். இரண்டாவதாக, இந்த ரமலான் மாதத்தில் ஒரு மனிதன் ஒரு அமலை செய்கிறான். அந்த அமலுக்கு 10 நன்மை, 100 நன்மை, 1000, பல்லாயிரம், பல லட்சம் என்ற நன்மைகளை இறைவன் தருவதில்லை. இறைவன் கூறுகிறார், இந்த ரமலானின் எந்த ஒரு மனிதன் ஒரு அமலை செய்கின்றானோ அந்த மனிதனுக்கு நான் கூலியாக மாறுகிறேன். அல்லாஹ் கூலியாக மாறுகின்றான் என்றால் அது ரமலான் செய்யக்கூடிய அமலாக தான் இருக்கிறது. மனிதர்கள் அமல்கள் செய்வதன் மூலம் அவர் அமலின் படித்தரத்திற்கு ஏற்பதான் கூலிகள் வழங்கப்படும். ஆனால் ரமலான் மாதத்தில் அந்த மனிதன் செய்கின்ற எந்த அமலாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கூலியாக மாறுகின்றான். சுபஹானல்லாஹ். இந்த மிக பெரும் ஒரு பாக்கியம் எந்த மனிதனுக்கு கிடைக்கும்? எந்த மனிதன் ரமலானை அடைகின்றானோ அந்த மனிதன் ரமலானின் அடைகின்ற எல்லா ரமலானையும் அவன் செய்கின்ற எல்லா இபாதத்களிலும் எல்லா அமல்களிலும் தான் அந்த மனிதன் இறைவனுடைய முழுமையான கூலியை பெறுகிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள். மூன்றாவதாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்பார்களா, ஐயுமா அஅமாலுல் அஃலல் யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ்வே, எல்லா அமல்கள் இருக்கிறது, இந்த ரமலான் மாதத்திற்கு என்று குறிப்பிட்ட அமல் எது நாயகமே? அல்லாஹ் எதற்காக இந்த ரமலானை இந்த அளவிற்கு கண்ணியமும் தங்கையும் படித்துள்ளான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்பார்களாம். அதற்கு சஹாபாக்கள் இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் மனிதர்களுக்கென்று இந்த ரமலான் மாதம் சிறப்பாக்கி உள்ளான் என்றால் காரணம் நோன்பு வைப்பதற்காக வேண்டி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், சூமு தஸிஹு, எந்த ஒரு மனிதர் அதிகமாக இந்த ரமலான் மாதத்தில் முழுமையாக 30 நோன்பு வைக்கின்றானோ அவன் அமல்களில் சிறந்த அமலான நோன்பை, நோம்பினுடைய பரிபூர்ணமான தாக்கத்தை அந்த மனிதன் பெறுகிறான். நாயகம் சொன்னார்கள் அல்லவா, சூமு தஸிஹு, நோன்பு வைப்பதினால்தான் இந்த மனிதன் மிகவும் நல்ல முறையில் சிஹத்தை பெறுகிறான். மனிதனுடைய உடல் அமைப்பும் மனிதனுடைய உள்ள அமைப்பும் எல்லாம் நல்ல முறையில் கட்டமைய வேண்டுமா? அந்த மனிதன் நோன்பு வைக்க வேண்டும். மூன்றாவதாக நோன்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு மனிதர்களுக்கு கேடயமாக இருக்கிறது. எதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு மனிதர்கள் கேடயமாக இருக்கிறது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய காரணம் என்ன? நோன்பு மனிதனை நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறது. எந்த ஒரு மனிதன் நோன்பு வைக்கின்றானோ மனிதன் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடவில்லை. மனிதன் வைத்த நோன்பு அந்த மனிதனுக்காக வேண்டி இறைவனிடத்தில் மன்றாடுகிறது. இறைவா, உனக்காக வேண்டி நோன்பு வைக்கின்றான், இந்த மனிதனை நீ நரகத்தை விட்டு பாதுகாப்பு தாய் என்று அந்த மனிதனுக்கு நோன்பு இறைவனிடத்தில் மன்றாடுகிறது. ஒரு முறை சுலைமானுல் ஜன்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், மிக பெரும் மாமேதை ஆசிரியர், பெருந்தங்கை, அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். இமாம் சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களே, நான் அதிகம் பாவம் செய்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் இமாம் சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், நீ அதிகம் பாவம் செய்கிறாயா, நோன்பு வை. இமாம் சொன்னார், நோன்பு வையுங்கள் என்று கூறினார்கள். இரண்டாவது ஒரு மனிதர், இரண்டாவது நபர் வருகிறார். அந்த மனிதர் கேட்கிறார், சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களே, நான் என் வீட்டில் அதிகமாக வறுமை வருகிறது, நஷ்டவாளியாக இருக்கிறேன், நான் எதை செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த மனிதருக்கு அந்த சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி அவர் கூறினார்கள், நோன்பு வையுங்கள்.
முதலாவது ஒரு மனிதர் வந்தார், நான் பாவம் செய்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு அவர் சொன்னார்கள், நோன்பு வையுங்கள். இரண்டாவதாக ஒரு மனிதர் வந்தார், என் வீட்டில் அதிகம் வறுமை வருகிறது, நான் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கும் சொன்னார், நீ நோன்பு வையுங்கள். மூன்றாவதாக ஒரு மனிதர் வந்தார், இறைவனுடைய அன்பை நான் பெற வேண்டும், இறைவனுடைய நெருக்கத்தை நான் பெற வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த மனிதருக்கும் அந்த சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி அவர் கூறினார்கள், நீங்கள் நோன்பு வையுங்கள். அந்த ஆசிரியர் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கும் சமயத்தில் ஒரு மாணவர் எழுந்து நின்று கேட்கிறார், ஆசிரியர் அவர்களே, மூன்று நபர்கள் உங்களிடத்தில் வந்தார்கள், மூவரும் வெவ்வேறு விஷயத்திற்காக உங்களிடத்தில் வந்தார்கள். ஒருவர் நான் பாவம் செய்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இரண்டாவதாக ஒருவர் வந்தார், நான் அதிகமாக வறுமையில் ஆழ்த்தப்பட்டு இருக்கின்றேன், நான் என்ன செய்ய வேண்டும் அவரும் கேட்டார். மூன்றாவது ஒரு நபர் வந்தார், சுலைமான் அவர்களே, நான் இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும், இறைவனின் அன்பை பெற வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று மூவரும் வெவ்வேறு விஷயத்துக்காக உங்களிடத்தில் வந்தார்கள். ஆனால் நீங்கள் மூவரிடத்திலும் ஒரே பதில் சொன்னீர்கள், நோன்பு வையுங்கள். ஏன் என்று கேட்டார்கள் அந்த மாணவர். இதை நான் சொல்லவில்லை, என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலா சொன்னார்கள், வாழ்க்கையில் ஒரு மனிதன் பாவத்தை அதிகம் அதிகம் செய்கின்றான் என்றால் அவன் வாழ்க்கையில் நோன்பு வைக்க வேண்டும். நோன்பை எந்த ஒரு மனிதன் வைக்கின்றானோ அவன் பாவம் செய்வதற்கு அஞ்சுவான், பாவத்தை விட்டு அவன் நகர்ந்து கொள்வான், நன்மையின் பக்கம் செல்வான். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு வைக்கும் மனிதன் பாவத்தை விட்டு பாதுகாப்பு பெறுகிறார். அஸ்ஸௌமு ஜுன்னா, அந்த மனிதனுக்கு நோன்பு கேடயமாக மாறிவிட்டது. இரண்டாவதாக வறுமைக்காக மனிதர் கேட்டார், நீங்கள் அந்த மனிதரிடம் நோன்பு வைக்க சொன்னீர்கள், நோன்பு அந்த மனிதருக்கு கேடயமாக மாறிவிட்டது. வறுமை வருகிறதா, மனிதன் நோன்பு வைக்கின்றான் என்றால் அல்லாஹ் ரஹ்மத்தை அந்த மனிதனுக்கு நேரடியாக தருகிறார். வறுமை நீங்கிவிடும். நோம்பின் காரணத்தினால் வறுமை இல்லாமல் அந்த மனிதன் நல்ல முறையில் வாழ்கிறான். மூன்றாவதாக இந்த ரமலான் மாதத்தில் எந்த ஒரு மனிதன் அதிகம் நோன்பு பரிபூர்ணமாக 30 நோன்புகளை வைத்து இறைவனுக்காக வேண்டி வாழ்கின்றானோ அவன் இறைவனுடைய நெருக்கத்தை பெறுகின்றான், இறை நேசனாக மாறுகின்றான். நான்காவதாக இந்த ரமலான் மாதத்தில் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய விஷயம் அமலாக இருக்கிறது. நான்காவதாக இந்த மனிதன் ரமலான் மாதத்தில் செய்ய வேண்டிய அமல் அஸ்ஸபுர், பொறுமையாக இருப்பது. பொறுமை வெறும் ஒரு செயல் மட்டுமல்ல, ஒரு குணம் அல்ல. பொறுமை ஒரு மனிதன் குணம் அல்ல, பொறுமை ஒரு மனிதன் அமலாக இருக்கிறது. சாதாரணமாக பொறுமை என்பது மூன்று விஷயத்தை கொண்டுதான் நிலைப்பாடு பெறுகிறது. முதலாவது அஸ்ஸபுரு அலா த்தாஆ, வழிபாடின் மீது பொறுமையாக இருப்பது. இரண்டாவது அஸ்ஸபுரு அலல் மஅசியா, பாவத்தின் மீது பொறுமையாக இருப்பது. அஸ்ஸபுரு அலல் அக்தார், உங்களுடைய எல்லா சோதனையின் மீது நீங்கள் பொறுமை காப்பது. முதலாவது அஸ்ஸபுரு அலல் அலத்வாஆ, வழிபாடின் மீது பொறுமையாக இருப்பது. வழிபாடின் மீது பொறுமையாக இருப்பது என்றால் என்ன? முதலாவது ஐவேளை தொழுகை இருக்கிறது. இந்த ஐவேளை தொழுகைக்காக வேண்டி இமாம்கள் 5 வக்துகள், இந்த வக்தில் தான் ஃபஜ்ரை தொழுக வேண்டும், இந்த நேரத்தில் தான் லுஹ்ரை தொழ வேண்டும் என்று 5 நேரங்களை கொடுத்துள்ளார்கள். அப்படி தொழுகைக்கென்று நேரங்கள் நிர்ணயிக்கப்பட்டு அந்த நேரத்திற்காக வேண்டி எந்த ஒரு மனிதன் பொறுமை காத்து அந்த தொழுகையை தொழுகின்றானோ அந்த மனிதன் பொறுமையின் காரணத்தினால் வெற்றி பெறு. நஃபிலா நோம்புகள் பல மாதங்களில் வைப்பார்கள். ஆனால் இந்த ரமலான் மாதத்தில் எந்த ஒரு மனிதன் நோன்பு வைக்கிறார்களோ பொறுமை காத்து வைக்கின்ற நோன்பிற்கு இறைவன் கூலி தருகிறார். ஒரு வருடம் முழுவதும் ஒரு மனிதன் பொறுமை காக்கின்றார். 12 மாதங்களை விட ரமலான் மாதம் எப்பொழுது வருகிறதோ அந்த மாதத்திற்கு பொறுமை காத்து அந்த மாதத்தில் எந்த ஒரு மனிதன் நோன்பு வைக்கின்றானோ அந்த மாதத்தில் தான் அந்த மனிதன் வெற்றி பெறுகிறார். பொறுமையின் காரணத்தினால் இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி தருகிறான் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சதக்கா எல்லா மனிதர்களும் கொடுப்பார்கள், எல்லா நேரத்திலும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் சதக்கா. ஆனால் ஜகாத், ஒரு மனிதனுடைய ஜகாத் என்பது எப்பொழுது கொடுக்கப்படும்? பொறுமையாக எந்த ஒரு மனிதன் வருடத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஒரு முறை ஜகாத் என்பது இந்த ரமலான் மாதத்தில் தான் வருகிறது. அமல்களில் ஆக சிறந்த உயர்வான அந்தஸ்தை பெற்ற ஒரு அமல் ஜகாத். இந்த ஜகாத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பினுடைய நேரத்தில் தான் கொடுக்க சொன்னார்கள். அஸ்ஸபுரு அலல் மஅசியா, பாவத்தின் மீது பொறுமை காப்பது. பொறுமை வெறும் ஒரு மனிதனுடைய குணம் மட்டுமல்ல, அது ஒரு அமலாக இருக்கிறது. அமல்களிலே சிறந்த அமல் பொறுமை. அஸ்ஸபுரு அலல் மஅசியா, பாவத்தின் மீது எவ்வாறாக பொறுமை இருப்பது, பொறுமையாக இருப்பது.
இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக பாவத்தினால் சூழப்பட்ட சமுதாயம். இந்த சமுதாயம் மனிதர்கள், இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் பாவத்தினால் சூழ்ந்து மனிதர்களாக தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாவத்தின் பக்கம் அவர் சற்றும் சருகாமல் இருக்க வேண்டும் என்றால் நோம்பினால் பொறுமையினால் மட்டுமே அவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸாமுல் ஜுன்னா என் நாயகம் சொன்னார்கள். மூன்றாவதாக சபுரு அல் அக்தார், உன் விதிகளின் மீது நீ பொறுமையாக இருக்க வேண்டும். பிள்ளை மக்களால் உன் சோதனை இறைவன் தருவார். உன் சமுதாயத்தின் மீது, சமுதாயத்தினால் உன் மீது இறைவன் சோதனை தருவார். உன் குடும்பத்தால், உன் மனைவி மக்களினால், தொழிலால், வியாபாரத்தால், எல்லா விஷயத்தினாலும் உனக்கு இறைவன் சோதிப்பார். ஆனால் அந்த சோதனையின் மீது நீ பொறுமை கொள்ள வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அஸ்ஸபுர் அலல் அக்தார், சோதனைகள் மீது எந்த ஒரு மனிதன் பொறுமை கொள்கின்றானோ அவன் நிச்சயம் வெற்றியை காணுவான் என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஐந்தாவதாக இந்த ரமலான் மாதத்தில் ஆக உச்சமான ஒரு அமல், அமல்களில் சிறப்பான அமல் எது என்று தெரியுமா? தஹஜ்ஜத். மனிதர்களுக்கு காலையில் எழுந்து அந்த ஹஜ்ஜத் தொழும் நசீப் எல்லோருக்கும் இறைவன் தரமாட்டான். ஆனால் இந்த நோன்பு நேரத்தில் எந்த ஒரு மனிதன் தஹஜ்ஜத்தை தொழுகின்றானோ, நோன்பு நேரத்தில் மட்டும்தான் அல்லாஹ் தஹஜ்ஜத்தை எல்லா மனிதர்களும் இலகுவான முறையில் நசீபாக்கின்றான். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், எந்த ஒரு மனிதன் தஹஜ்ஜத்தை விடாமல் தொழுகின்றானோ அவன் நிச்சயமாக பாவியாக மாட்டான் என்று கூறுகிறார்கள். அந்த மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும், நான் தஹஜ்ஜத்தை தொழுகிறேன், நான் தஹஜ்ஜத்தை தொழுவதன் காரணத்தால் நான் அந்த அளவுக்கு பாவியாக ஆகவில்லை. ஏனென்றால் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், எல்லோருக்கும் அல்லாஹ் தஹஜ்ஜத்தினுடைய நசீபை தரமாட்டான். பாவியாக இல்லாத மனிதர்கள், இறைவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் எல்லோரும் நியத்தை ஆழமாக நம் மனதில் அந்த அளவிற்கு கண்ணியமும் மகத்துவமும் அமல்களால் சிறப்பையும் பெற்ற ஒரு அமல். ஏனென்றால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் ரப்புல் ஆலமீன் முதலாவது வானத்தில் வருகிறார். இறைவன் கேட்கிறார் மனிதர்களை பார்த்து, என்னிடம்